வணக்கம், இது Tamilwin பிரதான செய்திகள். செய்திகளுடன் நான் லக்ஷனா யாதவன். முதலில் தலைப்புச் செய்திகள்.
அரசியல் பதற்ற நிலைக்கு மத்தியில் தென்னிலங்கையில் ஒன்று கூடிய முக்கிய அரசியல்வாதிகள். சுருக்குவலை தொழிலால் வடமராட்சி கடற்றொழிலாளர்கள் பாதிப்பு. போதைப்பொருள் வைத்திருந்த குற்றச்சாட்டில் 3 இளைஞர்கள் கைது. அருவருக்கத்தக்க அரசியலுக்காக தியாகியை பயன்படுத்தும் முன்னணி இளங்குமரன் MP குற்றச்சாட்டு. முல்லைத்தீவில் செய்தி சேகரிக்க சென்ற ஊடகவியலாளருக்கு அனுமதி மறுப்பு, திருப்பி அனுப்பிய பிரதேச சபை. மறைத்து வைக்கப்பட்ட சொத்துக்கள் ஜேவிபியின் தேடலுக்கு நாமல் விளக்கம். ஜனாதிபதியின் அடாத்தான பேச்சுக்கு அஞ்சப்போவதில்லை மின்சார சபை ஊழியர் சங்கத்தினர். விரைவில் சுமோவுக்கு நிரந்தர ஓய்வு. செம்மணி மனித புதைகுழியின் அடுத்த கட்ட அகழ்வு பணி எப்பொழுது? நீதிமன்றத்தின் அறிவிப்பு. நண்பனை கொடூரமாக கொலை செய்து நீரில் மூழ்கடித்த நபர்.
தொடர்பான விரிவான செய்திகள். தென்னிலங்கையில் ஏற்பட்டுள்ள அரசியல் குழப்ப நிலைக்கு மத்தியில் பிரபல அரசியல்வாதிகள் ஒன்று கூடிய சம்பவம் ஒன்று பதிவாகியுள்ளது. பொதுவான நிகழ்வு ஒன்றில் ஆளும் மற்றும் எதிர்க்கட்சி அரசியல்வாதிகள் ஒரே இடத்தில் ஒன்று கூடியமை அரசியல் மட்டத்தில் அதிகம் பேசுபொருளாக மாறியுள்ளது.
பிரபல ஊடகவியலாளர் ஒருவரின் மகனின் திருமணம் நிகழ்வு நேற்றிரவு பெரடைஸ் இன் பெல்கோடா ஹோட்டலில் நடைபெற்றது. இதன்போது முன்னாள் ஜனாதிபதியான ரணில் விக்ரமசிங்க, மைத்ரிபால சிறிசேன, வெளியுறவு அமைச்சர் விஜித ஹேரத், பொது பாதுகாப்பு பிரதி அமைச்சர் சுனில் வட்டகல, நாடாளுமன்ற உறுப்பினர் நாமல் ராஜபக்ச ஆகியோர் கலந்து கொண்டனர். அவர்களுடன் முன்னாள் அமைச்சர்களான ராஜித சேனாரத்ன, மேர்வின் சில்வா, அனுர பிரியதர்ஷன யாப்பா, வஜிர அபேரத்ன, கரு ஜெயசூரிய மற்றும் முன்னாள் ஜனாதிபதி மஹிந்த ராஜபக்சவின் மகன் யோஷித ராஜபக்ச உட்பட ஏராளமானோர் கலந்து கொண்டுள்ளனர். இந்த ஒன்று கூடலின் போது சமகால அரசியல் நிலைமைகள் குறித்து விவாதிக்கப்பட்டதாக தெரிவிக்கப்படுகின்றது. கலந்து கொண்டதாக கூறப்படுகின்றது.
யாழ்ப்பாணம் வடமராட்சி கிழக்கு கட்டைக்காடு பகுதியில் சட்டவிரோத சுருக்குவலை மீன்பிடி இடம்பெற்று வருவதால் தாம் பெரிதும் பாதிக்கப்படுவதாக கடற்றொழில் பிரதிநிதிகள் தெரிவித்துள்ளனர்.
வடமராட்சி வடக்கு பிரதேச செயலகத்தில் இடம்பெற்ற பிரதேச ஒருங்கிணைப்பு குழு கூட்டத்தில் இதனை குறிப்பிட்டுள்ளனர். கட்டைக்காடு கடத்தொழிலாளர்கள் அதிகளவானோர் சட்டவிரோத சுருக்கு வலை மீன்பிடியில் ஈடுபடுவதால் அதிகளவான சிறிய மீனினங்கள் பிடிக்கப்படுவதாகவும் அம்மீனினங்கள் இறந்த நிலையில் மீண்டும் கடலில் கொட்டப்படுவதாகவும் தெரிவிக்கப்படுகின்றது. இதனால் தற்பொழுது சிறு மீன்பிடியாளர்கள் பெரிதும் பாதிக்கப்படுவதாக சுட்டிக்காட்டப்பட்டுள்ளது. அத்துடன் கடற்படை, கடற்தொழில் மற்றும் நீரியல் வளத்துறை அதிகாரிகள் நடவடிக்கை எடுப்பதில்லை என்று தெரிவிக்கப்படுகின்றது. எனினும் அதற்கு பதிலளித்த கடற்தொழில் மற்றும் நீரியல் வளத்துறை அதிகாரி இவருடம் அதிகளவானவர்கள் கைது செய்யப்பட்டு நீதிமன்றில் வழக்கு தொடரப்பட்டுள்ளதாகவும் தெரிவித்துள்ளார்.
ஐஸ் போதைப்பொருள் மற்றும் கஞ்சா போதைப்பொருள் வைத்திருந்த குற்றச்சாட்டில் 3 இளைஞர்கள் கினிகத்தேனை போலீசாரால் கைது செய்யப்பட்டனர்.
முச்சக்கர வண்டியொன்றில் கஞ்சா கொண்டு செல்லப்பட்டதாக கினிகத்தேனை போலீசாருக்கு கிடைத்த தகவலின் அடிப்படையில் நடவடிக்கையை மேற்கொண்டு கினிகத்தேனை பிளாக் வாட்டர் பகுதியில் முச்சக்கர வண்டியை நிறுத்தி சோதனை செய்துள்ளனர். முச்சக்கர வண்டியின் சாரதியிடம் ஒரு கஞ்சா பொட்டலமும் பின் இருக்கையில் பயணித்த சந்தேக நபரிடம் 14 கஞ்சா பொட்டலங்களும் ஒரு ஐஸ் போதைப் பொருள் பொட்டலமும் கண்டுபிடிக்கப்பட்டுள்ளது. போதைப்பொருள் மற்றும் முச்சக்கர வண்டியுடன் கைது செய்யப்பட்ட 3 சந்தேக நபர்களும் ஹட்டன் நீதவான் நீதிமன்றில் முன்னிலைப்படுத்தப்படுவார்கள் என்று ஹினிகத்தனை போலீஸ் அதிகாரியொருவர் தெரிவித்துள்ளார். ஹட்டன் பிரதேச போலீஸ் அத்தியட்சகர் பிரதீப் வீரசேகர, உதவி போலீஸ் அத்தியட்சகர் நிசங்க கொடமுன்ன மற்றும் ஹினித்தென போலீஸ் பொறுப்பதிகாரிகள் என ஆகியோரின் மேற்பார்வையில் ஹினிகெத்தென போலீஸ் அதிகாரிகள் விசாரணைகளை மேற்கொண்டு வருகின்றனர்.
நினைவேந்தல்களை வைத்து தேர்தல் கணக்கு அரசியல் செய்யும் முன்னணியின் செயல் எப்போது நிறுத்தம் காணும் என்று நாடாளுமன்ற உறுப்பினர் கருணைநாதன் இளங்குமரன் கேள்வி எழுப்பியுள்ளார்.
அவர் வெளியிட்டுள்ள அறிக்கையிலேயே இதனை தெரிவித்துள்ளார். தியாக தீபம் திலீபன் அண்ணனின் நினைவேந்தல் நிகழ்வில் பங்கேற்க வந்த அமைச்சர் சந்திரசேகருக்கு அஞ்சலி செலுத்தும் உரிமையை தடுப்பது தமிழர் காங்கிரஸ் முன்னணியின் செயலெனின் அது அயோக்கியத்தனத்தின் உச்சமேயாகும். யாரும் யாரையும் அஞ்சலிக்கலாம், அதுதான் மனித மாண்பு. திலீபன் அண்ணா போராடிய காலத்தில் அவருக்கு எதிராக நின்ற பலர் இன்று நினைவேந்தலில் பங்கேற்றுள்ளனர். அவர்களை முன்னணியிலேயே தேர்தல் அரசியலுக்காக அருகில் நிறுத்திக் கொள்கின்றது. ஆனால் மற்றவர்களை அனுமதிக்க மறுப்பது எத்தகைய முரண்பாடு? ஒரு மாவீரனின் தியாகியின் நினைவேந்தலை வாக்கு கணக்கு பொருட்டு அரசியல் ஆக்கிரமிப்பு செய்வது ஒருபோதும் மன்னிக்க முடியாத குற்றமாகும். இது மனித மாண்புகளை மீறிய காட்டுமிராண்டித்தனமே தவிர வேறில்லை என குறிப்பிட்டுள்ளார்.
முல்லைத்தீவு கரைத்துறைப்பற்று பிரதேச சபை அமர்வுக்கு செய்தி சேகரிக்க சென்ற ஊடகவியலாளரை செய்தி சேகரிக்க விடாது பிரதேச சபை தவிசாளர் திருப்பி அனுப்பிய சம்பவம் ஒன்று இன்றைய தினம் இடம்பெற்றுள்ளது.
கரைதுறைப்பற்று பிரதேச சபை அமர்வானது இன்றைய தினம் இடம்பெற்று வருகின்றது. இந்நிலையில் குறித்த அமர்வினை செய்தி சேகரிக்க ஊடகவியலாளர் சென்றபோது அனுமதி பெற்றே செய்தி சேகரிக்க வர வேண்டும் என பிரதேச சபை தவிசாளர் திருப்பி அனுப்பியுள்ளார். இதனையடுத்து உடனடியாக அனுமதி கடிதத்தினை ஊடகவியலாளர் எழுதி வழங்கிய போது இப்பொழுது கடிதம் வழங்கினால் உடனே ஆயத்தம் செய்ய முடியாது எனவும் 2 நாட்களுக்கு முன்னர் அனுமதி பெற கடிதம் வழங்க வேண்டும் என கரைதுறைப்பற்று பிரதேச சபை தவிசாளர் சின்னராசா லோகேஸ்வரன், பிரதேச சபை செயலாளர் ராஜஜோகினி ஜெயக்குமார் கூறி திருப்பி அனுப்பியுள்ளனர். சில உள்ளூராட்சி சபைகளின் சபை அமர்வில் நேரடி ஒளிபரப்பு மேற்கொள்கின்றார்கள். இப்படி இருக்கும்போது கரைதுறைப்பற்று பிரதேச சபை செய்தி சேகரிக்க அனுமதி மறுக்கப்பட்டமையானது உள்நோக்கம் ஏதோ இருப்பதாக கருத தோன்றுகின்றது.
மறைத்து வைக்கும் அளவிற்கு தன்னிடம் எந்த ஒரு சொத்துக்களும் இல்லை என்று நாடாளுமன்ற உறுப்பினர் நாமல் ராஜபக்ச தெரிவித்துள்ளார். ஜேவிபியினர் தற்போது குழப்பத்தில் உள்ளதால் தான் இவ்வாறு வீண் பழிகளை சுமத்தி வருவதாகவும் அவர் சுட்டிக்காட்டியுள்ளார்.
ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க உள்ளிட்ட ஆளும் கட்சி உறுப்பினர்கள் மற்றும் நாடாளுமன்ற உறுப்பினர்கள் பலரின் 2025ஆம் ஆண்டுக்கான சொத்து மற்றும் பொறுப்புகளை லஞ்ச அல்லது ஊழல் குற்றச்சாட்டுகளை விசாரிக்கும் ஆணைக்குழு வெளியிட்டிருந்தது. இவ்விடயம் தொடர்பில் ஊடகங்கள் எழுப்பிய கேள்விக்கு பதிலளிக்கும் போதே நாமல் ராஜபக்ச இவ்வாறு தெரிவித்துள்ளார். இவ்விடயம் தொடர்பில் மேலும் கருத்து தெரிவித்த அவர், எங்களுடைய சொத்துக்கள் தொடர்பில் பல வருட காலம் ஜேவிபி ஐக்கிய தேசிய கட்சி மற்றும் நல்லாட்சி அரசாங்கங்கள் இணைந்து ஆராய்ந்தன. நாங்கள் எதையும் மறைக்கவில்லை. நாங்கள் மக்களிடம் பெற்று அரசியல் நடாத்தவில்லை. மக்களுக்கு பொய் கூறி அரசியல் நடாத்தவில்லை. அரசியலுக்கு பிரவேசித்த நாள் தொடக்கம் எனது சொத்து மற்றும் பொறுப்புகளை உரிய தரப்பினரிடம் முன்னிலைப்படுத்தி வருகின்றேன். தற்போதைய JVP அரசாங்கம் எனது மனைவியின் சொத்துக்களையும் என் மீது சுமத்தி வீண் கதைகளை பரப்பி வருகின்றனர். ஜேவிபியினர் தற்பொழுது குழப்பத்தில் உள்ளதால் இவ்வாறு வீண் பழிகளை சுமத்தி வருகின்றனர். எங்களிடம் ஒளித்து மறைக்க எந்தவொரு சொத்துக்களும் இல்லை என தெரிவித்துள்ளார்.
ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்கவின் அச்சுறுத்தல் பேச்சுக்கு நாம் அஞ்சப் போவதில்லை என்று இலங்கை மின்சார சபையின் ஐக்கிய தேசிய கட்சி ஊழியர்கள் சங்கத்தின் செயலாளர் அஜித் தேவப்பிரிய தெரிவித்துள்ளார்.
அரசாங்கம் நடைமுறைப்படுத்தும் திட்டங்களுக்கு தொழிற்சங்கங்கள் தடை போடுமானால் அதற்காக எந்த முடிவும் எடுக்க தயங்க மாட்டோம் என கொலன்னாவ எரிபொருள் களஞ்சிய தொகுதியில் 6 தாங்கிகளின் நிர்மாண பணிகளை ஆரம்பிக்கும் நிகழ்வில் உரையாற்றும் போதே அவர் இவ்வாறு தெரிவித்துள்ளார். இலங்கை மின்சார சபையின் மறுசீரமைப்பை எதிர்த்து அதன் ஊழியர்கள் 14 நாட்களாக சுகையின விடுமுறை மற்றும் சட்டப்படி வேலை போன்ற தொழிற்சங்க நடவடிக்கையில் ஈடுபட்டுள்ளனர். மின்சார சபை ஊழியர்கள் உங்களின் அடாத்தன பேச்சுக்கு அச்சுறுத்தலுக்கும் பயந்தவர்கள் அல்லர். முன்னாள் ஜனாதிபதி கோட்டபாய ராஜபக்சவுக்கு நடந்ததை மறந்துவிட்டீர்களா? அரசாங்கத்திற்கு 159 உறுப்பினர்கள் இருப்பதனால் ஜனநாயகத்துக்கு விரோதமாக நடக்க முடியாது. ஜனாதிபதிக்கு நாங்கள் தெளிவாக குறிப்பிடுவது என்னவென்றால், மக்களுக்கு ஒளிவு மறைவென்று காரணங்களை கூறுங்கள், மக்களை குழப்ப வேண்டாம். நீங்கள் கூறுவது போல் எங்களுக்கு போக முடியாது. நீங்கள் கொடுத்த தொழிலை உரிய நட்டஈட்டை வழங்கினால் விலகி செல்வதற்கு ஊழியர்கள் நிறைய பேர் தயாராக உள்ளனர். அவ்வாறு செய்தால் மின்சார கட்டணமும் உயர்வடையும். நாங்கள் நஷ்ட ஈடு கேட்கவில்லை என தெரிவித்துள்ளார்.
முன்னாள் நாடாளுமன்ற உறுப்பினர் எம்.ஏ. சுமந்திரன் மற்றும் அவரது கும்பல்களுக்கு விரைவில் நிரந்தர ஓய்வு கிடைக்கும் என்று மட்டக்களப்பு கல்குடா தொகுதியின் தேசிய மக்கள் சக்தி அமைப்பாளர் திலீப் குமார் தெரிவித்துள்ளார்.
அனுர அரசுக்கு ஆரம்பத்தில் வாக்களித்த மக்கள் இன்று பிழையானவர்களை தெரிவு செய்துவிட்டோம் என வருந்துவதாக சுமந்திரன் தெரிவித்த கருத்துக்கு பதிலளிக்கும் வகையில் இட்ட முகநூல் பதிவிலேயே திலீப்குமார் இவ்வாறு குறிப்பிட்டுள்ளார். நாடாளுமன்ற உறுப்பினர்களுக்கான ஓய்வூதியம் இனி கிடையாது. நாடாளுமன்ற உறுப்பினர்களுக்கான வரையில்லா வாகன இறக்குமதி பத்திரம் இனி கிடையாது. சிங்கள பௌத்த பேரினவாத அரசியலை அனுர அரசு செய்வதில்லை என்பதால் தமிழ் தேசிய அழிவு அரசியலை வைத்து பிச்சை எடுக்க முடியாத நிலை. தென்னிலங்கையில் ரணில் ராஜபக்ச பண்டாரநாயக்க குடும்பங்கள் நிரந்தர அரசியல் ஓய்வுக்கு செல்வது போல விரைவில் சுமோ கும்பலும் ஓய்வு கிடைக்கும். எந்தவொரு அரசு கொடுப்பனவுகளும் கிடைக்காது. அஸ்வெசுவமுக்கு மாத்திரமே விண்ணப்பிக்க முடியும் என குறிப்பிட்டுள்ளது.
செம்மணி சித்துப்பாத்தி மனித புதைகுழி வழக்கு இன்று யாழ்ப்பாணம் நீதவான் நீதிமன்றில் விசாரணைக்கு எடுத்துக் கொள்ளப்பட்டது.
இதன்போது சட்ட வைத்தியர் அதிகாரி செல்லையா பிரணவன் அடுத்த அகழ்வுக்கான பாதீட்டை மன்றில் சமர்ப்பித்தார். பாதீட்டை ஏற்றுக்கொண்ட நீதிமன்று வரும் ஆகஸ்ட் 1ஆம் தேதி முன்னேற்ற நடவடிக்கையை அவதானிப்பதற்கான அறிக்கையை பெற்றுக்கொள்ள தவணையிட்டுள்ளது. அக்டோபர் 1ஆம் தேதி பாதீடு நிறைவேற்றப்படுமாக இருந்தால் அக்டோபர் 21ஆம் தேதி அடுத்த கட்ட அகழ்வு பணி ஆரம்பிக்கப்படும் என சட்டத்தரணி நிரஞ்சன் தெரிவித்துள்ளார்.
ஹம்பாந்தோட்டை திச மகாராம பகுதியில் தனது நண்பரை போத்தலால் அடித்து கொலை செய்து நீரில் மூழ்கடித்த நபர் ஒருவர் நேற்று மாலை கைது செய்யப்பட்டதாக போலீசார் தெரிவித்தனர்.
கைது செய்யப்பட்ட சந்தேக நபர் திஸ்ஸ மகாராம பிரதேசத்தை சேர்ந்த 24 வயதுடையவராவார். திஸ்ஸ மகாராம பிரதேசத்தில் சந்துங்கம பிரதேசத்தில் கால்வாயில் ஒருவர் இறந்து கிடப்பதாக கிடைத்த தகவலின் அடிப்படையில் போலீசார் விசாரணைகளை முன்னெடுத்தனர். உயிரிழந்தவர் திஸ்ஸ மகாராம பிரதேசத்தைச் சேர்ந்த 45 வயதுடையவராவார். சந்தேக நபர் உயிரிழந்தவரின் நண்பர் என விசாரணையில் தெரியவந்துள்ளது. அவருக்கும் உயிரிழந்தவருக்கும் இடையிலான தனிப்பட்ட தகராறு காரணமாக ஏற்பட்ட மோதல் கொலையில் முடிந்துள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது.
செய்திகளின் நிறைவாக மீண்டும் தலைப்புச் செய்திகள்.
அரசியல் பதற்ற நிலைக்கு மத்தியில் தென்னிலங்கையில் ஒன்று கூடிய முக்கிய அரசியல்வாதிகள். சுருக்குவலை தொழிலால் வடமராட்சி கடற்றொழிலாளர்கள் பாதிப்பு. போதைப்பொருள் வைத்திருந்த குற்றச்சாட்டில் 3 இளைஞர்கள் கைது. அருவருக்கத்தக்க அரசியலுக்காக தியாகியை பயன்படுத்தும் முன்னணி இளங்குமரன் MP குற்றச்சாட்டு. முல்லைத்தீவில் செய்தி சேகரிக்க சென்ற ஊடகவியலாளருக்கு அனுமதி மறுப்பு, திருப்பி அனுப்பிய பிரதேச சபை. மறைத்து வைக்கப்பட்ட சொத்துக்கள் ஜேவிபியின் தேடலுக்கு நாமல் விளக்கம். ஜனாதிபதியின் அடாத்தான பேச்சுக்கு அஞ்சப் போவதில்லை மின்சார சபை ஊழியர் சங்கத்தினர். விரைவில் சுமோவுக்கு நிரந்தர ஓய்வு. செம்மணி மனித புதைகுழியின் அடுத்த கட்ட அகழ்வு பணி எப்பொழுது? நீதிமன்றத்தின் அறிவிப்பு. நண்பனை கொடூரமாக கொலை செய்து நீரில் மூழ்கடித்த நபர்.
இத்துடன் Tamilwin பிரதான செய்திகள் நிறைவு பெற்றன. செய்திகளை உடனுக்குடன் அறிந்து கொள்ள Tamilwin என்ற நமது யூடியூப் பக்கத்தினூடாக இணைந்திருங்கள். வணக்கம்.